திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் முப்பத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திருப்பழுவூர், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். முத்தன்மிகு மூவிலை நல் வேலன் விரிநூலன் அத்தன் எமையாளுடைய அண்ணல் இடம் என்பர் மைத்தழை பெரும் பொழிலின் வாசமது வீச பத்தரொடு சித்தர் பயில்கின்ற பழுவூரே. கோடலொடு கோங்கவை குலாவு முடி தன்மேல் ஆடரவம் வைத்த பெருமானது இடம் என்பர் மாடமலி சூளிகையில் ஏறி மடவார்கள் பாடலொலி செய்ய மலிகின்ற பழுவூரே. வாலிய புறத்திலவர் வேவவிழி செய்த போலிய ஒருத்தர் புரிநூலர் இடமென்பர் வேலியின் விரை கமல வேலியின் விரை கமலம் அன்னமுக மாதர் பாலனமிழற்றி நடம் மாடு பழுவூரே. என்னும் ஓர் எழுத்தும் இசையின் கிளவி தேர்வார் கண்ணு முதலாய கடவுட்கு கடவுட்கிடம் அது என்பர் மண்ணின் மிசையாடி மலையாளர் தொழுது ஏத்தி பண்ணினொலி கொண்டு பயில்கின்ற பழுவூரே. சாதல் புரிவார்ச்சுடலை தன்னில் நடமாடும் நாதனமையாளுடைய நம்பன் இடம் என்பர் வேதமொழி சொல்லி மறையாளர் இறைவன் தன் பாதமவை ஏத்த நிகழ்கின்ற பழுவூரே. மேவயரும் மேவயருமும் மதிலும் வெந்தழல் விளைத்து மேவயருமும் மதிலும் வெந்தழல் விளைத்து மாவயர அன்றுரிசை மைந்தன் இடம் என்பர் பூவையை மடந்தையர்கள் கொண்டு புகழ் சொல்லி பாவையர்கள் கற்போடு பொலிந்த பழுவூரே. மந்தன மிருந்துபுரி மாமடி தன் வேள்வி சிந்த விளையாடு சிவலோகன் இடமென்பர். அந்தணர்கள் ஆகுதியில் இட்ட அகில் மட்டார் பைந்தொடினன் மாதர் சுவடு ஒற்று பழுவூரே. உரக்கடல் விடத்தினை மிடற்றிலுற வைத்தன்று அரக்கனை அடர்த்தருளும் அப்பன் இடம் என்பர். குரக்கினம் விரைபொழிலின் மீது கனி உண்டு பரக்குறு புனல் செய்விளையாடு பழுவூரே. நின்ற நெடுமாலுமொரு நான்முகனும் நேட அன்று தழலாய் நிமிரும் ஆதியிடம் என்பர். ஒன்றுமிரு மூன்றுமொரு நாலும் உணர்வார்கள் மன்றினில் இருந்துடன் மகிழ்ந்த பழுவூரே. மொட்டையமன் ஆதர் துகில் மூடுவிரி தேரர் முட்டைகள் மொழிந்த முனிவான் தன்னிடம் என்பர். மட்டை மலி தாழை இளநீரது இசை பூகம் பட்டையொடு தாறு விரிகின்ற பழுவூரே. அந்தணர்கள் ஆன மலையாளர் அவர் ஏத்தும் பந்தமலிகின்ற பழுவூரர் பழுவூர் அரணை ஆர சந்தமிகு ஞானமுணர் பந்தன் உரை பேணி வந்தவனம் ஏத்துமவர் வானம் உடையாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அருந்தவநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு வடவனநாதர் வடவனநாதர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.